30 நாள் 30 வீடியோ, 25வது வீடியோ தலை வெட்டும் பள்ளியிலிருந்து. அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோவில் நம்ம இன்றைக்கி வந்திருக்குது தலை வெட்டும் பள்ளிக்கு இஃப்தாருக்காக வந்திருக்கோம். இது வந்து இஃப்தார் பள்ளி, இஃப்தாரும் கொடுக்குறாங்க. இதுக்கு பக்கத்தில் பெரிய டூரிஸ்ட் பார்க் இருக்குது. டூரிஸ்ட் பார்க்கு, லேக்கு, லேக்கில் போட்டு இல்லை, பட் லேக் இருக்குது. இது வச்சுருக்காங்க. பள்ளி பழைய பள்ளி மாஷால்லா. இங்கே வந்து எதுக்கு இது நம்ம ஆளுங்க சொல்கிறது, இதுக்கு பள்ளிக்கு வேறு பேர் இருக்குது. இது எதுக்கு தலை வெட்டும் பள்ளினா, சவுதி அரேபியாவில் அந்த மரண தண்டனை சட்டம் இருந்துச்சுல்ல, அந்த மரண தண்டனை சட்டம் இருக்கிறப்ப இந்த பள்ளியில் தான் தலை கொலை குற்றத்துக்காக தலை வெட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு இங்கே உள்ள இமாம்கிட்ட கேட்போம். வாங்க உள்ளே போய் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதுதான் பள்ளி. பள்ளி எங்கே இருக்குன்னு பெரும்பாலான மக்களுக்கு ஜித்தாவில் உள்ளவங்களுக்கு தெரியும். இது Medina road. Medina road இது வந்து ஜவாசாத்துன்னு சொன்னாங்க, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இந்த மதினா ரோட்லேயே இந்த பள்ளியிலேருந்து ஒரு 50 மீட்டர் போனீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் போர்டு கூட தெரியும் பாருங்கள். பார்க்கிங் போர்டு தெரியுதா? அதான் இந்த லைட் எரியுதுல, அதான் பார்க்கிங் போர்டு. அந்த பார்க்கிங் போர்டில் உள்ளே போயிட்டு வண்டியை பார்க்கிங் போடலாம். வண்டியை பார்க்கிங் போட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 5 ரியாலு. இல்லை 5 ரியால் கொடுக்க முடியாது, ஒரு மணி நேரத்துக்கு 3 ரியால் கொடுப்பேன்னா இதுக்கு வெளியில் பள்ளிக்கு அங்கிட்டு இருக்க பார்க்கிங் போட்டுடலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பள்ளிக்கு ஃபேமிலியோடு வரவங்க பார்க்கிங் கம்பல்சரி போட்டுருங்க. ஏன்னா பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்குது. ஓகேயா, 5 ரியால் தான் பர் ஹவருக்கு. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா பர் ஹவருக்கு 3.5 ரியால் தான். அப்படிங்கிறனால பார்க்கிங் போடலாம். இல்லை நான் டாக்ஸியில் வரேன்னு இன்னும் பெஸ்ட்டு. ஓகேயா, ஆமாம், அதுதான் ஐடியா. பள்ளிக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, எப்படி செட் பண்ணியிருக்காங்க, இந்த பேர் உண்மையா பொய்யா, இதெல்லாம் இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக அலசி ஆராய போகிறோம். வாங்க. பள்ளி இந்த பார்க்கோட ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன விளக்கம் வரும். பள்ளிக்குள்ளே நம்ம அப்படி போகிறோம். இரு பெருங்கதவுகள். பள்ளி ஆனால் பெரிய பள்ளி மாஷா அல்லாஹ். இரு பெருங்கதவுகள். கதவுக்குள்ளே போகையில் இந்த பள்ளியை பற்றி சிறு குறிப்பு இங்கே எழுதியிருக்கு. இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணினா உங்களுக்கு வரும் சிறு குறிப்பு. அப்படி அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கிட்ட வந்து இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இஃப்தாருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதை பள்ளியை முதல்ல பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். அது கம்சன கபர்
من أول قبل ما هو كان يسوي
بس مو قديم، يعني قبل 10 سنة كذا صح؟
10 سنين.
15 سنة.
ஆ
மஸ்ஜிது 40 வருஷமாயிடுச்சு ஜுஃபாலி மஸ்ஜித் தான்.
ஆ சரி, ஓகே, சந்தோஷம். இது இந்த தலைவெட்டு பள்ளியை பற்றி, அந்த தலைவெட்டை பற்றி சொல்ல முடியுமா?
கள்ளவட்ட பள்ளி அதுக்கு வந்து சம்மதம் கிடையாது. கொஞ்சம் அங்கே இருக்குதுன்னு ஒரு இடம் இருக்குதுன்னு அதெல்லாம் பொழிச்சு இப்போ தஹபானுக்கு போட்டு போய் தஹபான் ஜெயில் பக்கம்.
ஆ தாபானுக்கு தாபானா. ஆ சரி சரி. உங்கள் பேர்?
என்ன பேர் அப்துல் நாசர்.
அப்துல் நாசர். ஓகே, சுக்ரான் சுக்ரான். அன்புரோல் அவங்க சொன்னதை கேட்டீங்க நீங்கள். சில விஷயங்களை ஃபஸ்ட்டு எடுக்கலை சொல்லிட்டாங்க, அப்புறம் எடுத்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுங்க, ஃபோன் எடுங்க அப்படின்ட்டாங்க. இந்த பள்ளிக்கு பேர் மஸ்ஜித் ஜப்பாரி. ஓகேயா? இந்த பள்ளிக்கு பேர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தலை வெட்டு பள்ளி கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த பள்ளியில் தலை வெட்டினாங்க. எப்போன்னா இந்த பள்ளியில் வெட்டலையா, இந்த பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அதுதான் பார்க்கிங்கு. அந்த பார்க்கிங்கில் தான் ஒரு இடம் மைதானம் மாதிரி ரெடி பண்ணி அந்த இடத்துல தலை வெட்டினாங்க. அங்கே தான் ஆளுகள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு வேறு குற்றவாளியை நிற்க வச்சு தலை வெட்டுவாங்க. ஆனால் அதுவும் இல்லை, ஒரு 10 வருஷமாக இல்லை. அப்படி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து தாபானுங்கிற ஒரு ஏரியாவுக்கு அந்த இதை மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதான் இதனுடைய ஹிஸ்ட்ரி. பட்டு ஆனால் உலகத்தில் எல்லா நாடுகள்லேருந்து இந்த பள்ளிக்கு வர்றாங்க. இது வந்து ஜியாரா பண்ணுறதுக்காக வருவாங்க, பள்ளியை ஜியாரா பண்ணுறதுக்காக வருவாங்க. வந்து என்ன கேட்பாங்கன்னா, அவங்கள தான் கேட்குறாங்களாம், தலைவெட்டு பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இது வந்து ப்ரைவேட் பள்ளியாம், ப்ரைவேட் நபருக்கு சொந்தமான பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளிக்கும் அந்த தலைவெட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த பள்ளிக்கு பக்கத்தில் தலை வெட்டியிருக்காங்க. ஓகேயா? அதையும் காட்டுறேன் உங்களுக்கு நோன்பு திறந்துட்டு. ஓகேயா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த பள்ளி நடுவில் இருக்குது. இந்த பள்ளியை சுற்றிலும் கார்டன் தான். கார்டன் ஃபுல் கார்டன் கம்ப்ளீட்டாக வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். இங்கே ஃபேமிலியோடு இருக்கிறவங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரணும். ஒரு அதாவது நம்ம வந்து பீஸ்ஃபுல்னு சொல்லுவோம்ல, தனிமையாக ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நம்ம டயத்தை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த இடத்த நான் இது பண்ணுவேன். ஏன்னா இடம் அது மாதிரி அமைதியாக அழகாக, அமைதியும் இருக்குது இந்த இடத்துல, அழகும் இருக்குது. இந்த கதவு பாருங்கள், இவ்வளோ பெரிய கதவு. இவ்வளோ பெரிய கதவுக்கும் இப்போ தாழ்பால் பாருங்கள், எவ்வளோ பெரிய தாழ்பால் வச்சுருக்காங்க. பித்தளை தாப்பால். அப்பா, ஏறத்தாழ 10 அடி தாப்பா. 10 அடியில் ஒரு 8 அடி இருக்கும் கதவு. ஒரு 12 20 அடி இருக்கும் கதவு, 15 அடி 20 அடி இருக்கும். அதுக்கு தாழ்பால் பாருங்கள், மேலே இவ்வளோ பெரிய பித்தளை தாப்பா, அதே மாதிரி கீழேயும் இவ்வளோ பெரிய பித்தளை தாப்பா.
இந்த பள்ளியும் ஒரு 30 வருஷம் 35 வருஷத்துக்கு மேலே இருக்கும் பள்ளி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மக்கள் நிறைய வர்றாங்க இந்த பள்ளிக்கு. மக்கள் வந்து இங்கேருந்து இல்லை, இந்த பக்கத்தில் நிறையா கடைகள் இருக்குது, நிறையா சூக்கு இருக்குது. அதுக்காக அங்கே உள்ள மக்கள்லாம் நிறையா இங்கே வர்றாங்க. இன்னும் டைம் ஆகலை, இன்னும் ஏறத்தாழ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு டைம் இருக்குது. பட் ஆனால் அந்த பள்ளி பெரிய பள்ளி. எல்லோரும் இஃப்தாருக்காக மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்படியே இஃப்தார் வந்து இந்த லைட்டிங் டூமு கீழே தான் இந்த இஃப்தார் நடக்குது. இந்த இஃப்தாருக்கு லைட்டே தேவையில்லை போல், அவ்வளோ லைட் இருக்குது. பள்ளிக்குள்ளே காட்டுறேன் அப்படியே. பள்ளிக்கு மொத்தம் 7 வாசல்கள் இருக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னும் லைட்டு போடலை. பள்ளியோட உள்தோற்றம் இன்னும் லைட்டு போடலை. Thank you. இது வந்து நம்ம என்ட்ரன்ஸு சும்மா கடந்து இதுவும் ஃபுல்லாகிடுச்சு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் தலை வெட்டும் இடம். இந்த இடம் தான் ஒரு பெரிய பொட்டல். இந்த பெரிய பொட்டல் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பார்க்கிங் ஆக்கியிருக்காங்க. இந்த பொட்டல் நடுவில் ஆள் இருப்பாராம். இந்த நடுவில் கொண்டாந்து ஆளை வச்சுருவாங்களாம். வச்சதுக்கப்புறம் எல்லாரையும் இந்த ரோட்டில் போகிறவங்க அந்த ரோட்டில் போகிறவங்க எல்லாரையும் அழைச்சி வெள்ளிக்கிழமை சலா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் தலை வெட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதான் அந்த இடத்த நான் உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வெளிச்சம் பண்ணி காட்டுறேன். அதுதான் இந்த இடம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் அந்த பள்ளி இருந்ததுனால தலை வெட்டும் பள்ளி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. பட் இந்த ஏரியா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏரியா இந்த அதான் லேக்கு, லைட் தெரியாகிட்டு அதான் லேக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 30 நாள் 30 வீடியோ, 25வது வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் தலைவெட்டும் பள்ளியிலிருந்து. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, யா அல்லா, பாய், மசலாம. இத்துடன் உங்களிடம் சிறு விடை பெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib Rahman. Don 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 Don.